தங்க பிள்ளையே, இந்த பதிவை கேட்பவர்களுக்கு 24 மணி நேரத்தில் நல்ல வரங்களை கொடுக்க போகிறேன். ஏனென்றால் நீ கேட்ட வரம் கிடைக்கவில்லை என்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். அதனால் இந்த பதிவினை ஏன் முழுமையாக கேட்க சொல்கிறேன் அல்லவா? உனக்கு கேட்கக்கூடிய அளவிற்கு பொறுமையும் கேட்கக்கூடிய விஷயங்கள் கையாளும் முறையும் நான் சோதிக்கப் போகிறேன். அப்படி நான் சோதிக்கக்கூடிய விஷயத்தில் நீ ஜெயித்து விட்டால் நீ நினைத்த காரியம் 24 மணி நேரத்தில் எதை கேட்டாலும் கொடுப்பேன். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. அதே போல் நான் சில விஷயத்தில் உன்னை சோதிக்கும் பொழுது நீ அதை அப்படியே கடைபிடிக்க வேண்டும். கடைபிடிக்கும் பட்சத்தில் தான் நான் இதை கொடுப்பேன். ஒரு கேட்கக்கூடிய விஷயம் 24 மணி நேரத்தில் கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அதில் உனக்கொரு பரீட்சையை நான் வைத்திருப்பேன். அந்த பரீட்சையில் நீ ஜெயிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நடக்கும். எந்த விஷயமும் எடுத்த உடனே அனைத்திலும் சுலபமாகவோ அல்லது எந்த ஒரு கஷ்டமும் படாமல் சுலபமாக நமக்கு எந்த விஷயமும் கிடைக்காது. அப்படி சுலபமாக கிடைக்கக்கூடிய விஷயம் சட்டென்று உன்னை விட்டு விலகிவிடும் என்பதை மறந்து விடாதே. அதனால் இந்த பதிவினை கவனமாக கேள். ஏனென்றால் நம் வாழ்க்கையில் சில விஷயங்களை கவனத்தை சிதறடித்து சிதறடித்து பல விஷயங்களை ஏமாந்திருக்கிறோம், பல இழப்புகளை இழந்திருக்கிறோம். ஒவ்வொரு தருணமும் இவர்கள் நல்லவர்கள், இவர்கள் நம்மை வாழ வைப்பார்கள் என்று அவர்களே நமக்கு துரோகம் செய்து கண் முன்னே பார்த்து இன்று நாம் குமுறி கொண்டிருக்கிறோம் தனிமையில். எல்லாம் இப்படி செய்வார்களா என்று என் தங்கப்பிள்ளை கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. அந்த அளவிற்கு வாழ்க்கையில் இவர்களெல்லாம் இப்படி செய்திருக்கிறார்கள். என் தங்க பிள்ளை, ஏன் இப்படி இவர்கள் செய்தார்கள்? ஏன் இப்படி எனக்கு மட்டும் நடக்கிறது? ஏன் எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் விஷயங்கள் புரியாமல் இருக்கிறது என்று ஏன் ஏன் என்ற கேள்வி என் தங்கப்பிள்ளையின் உடம்பு முழுவதும் இருக்கிறது. ஏன் என் தங்கப்பிள்ளையே, இன்று நான் கேட்கிறேன், ஏன் உன்னால் அந்த துரோகத்தை மறக்க முடியாதா? ஏன் உன்னால் அந்த துரோகத்தில் இருந்து விலக முடியாதா? உனக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று ஏன் உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை? சில விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கட்டாயம் இருக்கிறது. ஆனால் அதுவே நிரந்தரம் கிடையாது. ஒரு கஷ்டம் உன் வாழ்க்கையில் வருகிறது என்றால் அந்த கஷ்டமே நிரந்தரம் கிடையாது என்பதை ஏன் உன்னால் மாற்றிக்கொள்ள முடியவில்லை? அந்த மனதளவில் ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அது உன்னை கண்ணீர் வர வைப்பதற்காக அல்ல, உன்னை கடல் ஆழமாக அளவற்று இந்த உலகத்தில் பெருமைப்படுத்தி உயரப்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்க அந்த கஷ்டம் வருகிறது. சந்தோஷத்தால் உலகத்தை நம்மால் கட்டி காக்க முடியாது. ஆனால் கஷ்டத்தால் அனுபவத்தை சிறகடித்து அனுபவங்களால் வாழ்க்கை முன்னேற்றி இன்னும் எவரிடமே ஏமாற முடியாத அளவிற்கு இந்த கஷ்டகாலம் உன் வாழ்க்கையில் பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதனால் கஷ்டம் வந்துவிட்டால் நிரந்தரமான என் வாழ்க்கையில் கஷ்டம் என்று அப்படியே சோர்ந்து போய் உட்கார்ந்து விடுகிறாய். இந்த உலகத்தில் என்னை சாப்பிட்டியா என்று கேட்பதற்கு யாரும் இல்லை, தூங்கினியா என்று கேட்பதற்கு யாரும் இல்லை, என் வாழ்க்கையில் எனக்கு என்னை அழகாக பார்த்து கொள்ள எவரும் இல்லை, நான் ஒரு அனாதை என்று புலம்புகிறாய். ஏன் என் தங்க பிள்ளையே, உன்னை அழகாக பார்த்து கொள்ள நீ இருக்கிறாயே, உன்னையே எப்படி பார்த்து கொள்கிறாய் என்று யோசிக்கிறாயா? ஆம் என் தங்க பிள்ளையே, இப்பொழுது ஒருவர் மீது அன்பு வைக்கிறாய், அவர்களை பிடிக்கவில்லை என்றாலும் அவர்கள் உன்னை அலட்சியம் செய்தாலும் எவர்களை ஓடி ஓடி பார்த்து கொள்கிறாய். உன்னை காலால் எட்டி மிதிக்கிறார்கள், அவர்களை அன்பாய் அரவணைக்கிறாய். நீ என்னிடம் பேசாதே என்று துச்சம் என தூக்கி எறிகிறார்கள், அவர்களிடம் அப்படியே கண்ணீர் விட்டு பேசுகிறாய். அப்பொழுது இவ்வளவு அவர்கள் பேசி நீ மனதளவில் உடைந்து விடுகிறாய். என் தங்க பிள்ளையே, உடைந்து விடுகிறாய். உன்னால் சரியாக சாப்பிட முடியவில்லை, சரியாக தூங்க முடியவில்லை. இதனால் உனக்கு ஒரு ஆட்காலமே குறைகிறது. ஆனால் எந்த விஷயமும் நமக்கு கிடைக்கும் என்று நம்பி உன்னுடைய வேலையை சிறப்பாக பார்த்து உனக்கென உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய நலனை கருதி உனக்கு பிடித்தமான விஷயத்தை செய்து உன் ஆரோக்கியத்தை பார்த்து யாரும் நமக்கு துணை இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்ன என்று நீயே ஒரு எண்ணத்தை உருவாக்கி நம் வாழ்க்கை நம் வாழ்ந்தாக வேண்டும். நம்மளால் அவமானப்படுத்தியவர்கள் முன்னால், துரோகம் செய்தவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று வைராகியமாக ஒரு முடிவெடுத்து நீ வாழ்ந்தால் என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீதான் உச்சத்தில் இருப்பாய், உயரத்தில் இருப்பாய். ஒவ்வொரு தருணமும் மாற்றமும் மகிழ்ச்சியும் செல்வமும் செழிப்பும் உன்னுடனே இருக்குமே. அதே போல் உனக்கு யாரும் இல்லை என்று நீ வருத்தப்படாதே. இந்த தாய் உனக்கு எப்பொழுதுமே இருக்கிறேன். இந்த தாய் உனக்கு துணை இருந்தால் போதும், உன் வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேற்றம் அடைவாய். உனக்கு வழித்துணையாக இருப்பேன். எப்படி இருக்க போகிறேன் என்று சொல்கிறேன். ஆனால் யாருமே இல்லை என்று நீ சொல்லக்கூடிய தருணத்தில் தான் இந்த வார்த்தையை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். யாருமே உனக்கு இல்லை என்று மனநிலையை உருவாக்கினால் நான் உனக்கு எப்படி ஆறுதல் சொல்வேன்? ஆறுதல் உன் கஷ்டகாலத்தில் சொல்லக்கூடிய உறவுதான் உண்மையான உறவு. புரிந்து கொள் என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கஷ்ட காலத்தில் உன்னை வெறுத்தார்கள், தூக்கி எறிந்தார்கள், துரோகம் செய்தார்கள், உன்னை கஷ்டப்படுத்தினார்கள்.
ஆனால் இந்த தாய் உனக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ அனாதை அல்ல, இந்த தாயின் தங்க பிள்ளை, பிடித்தமான பிள்ளை என்று இன்றாவது புரிந்து கொள். உன்னை அனாதையாக விட்டு வைக்கவும் மாட்டேன். அதே போல் உன்னை அனாதையாக சொன்ன வார்த்தை வாயை நான் எப்பொழுதும் சும்மாக விட மாட்டேன். அதனால் நீ அவர்களை விட்டுவிடு, நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். ஆனால் உன்னை காக்க வேண்டியது, உன்னை ரட்சிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஆனால் உன் இல்லத்திற்கு நான் தேடி வர வேண்டும் என்றால், உன்னை நான் ரட்சிக்க வேண்டும் என்றால், இந்த நாணயம் கட்டாயமாக அவசியமாக உன்னை தேவை. உனக்கு அது தேவை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவை என்ற போது தேடலை நீ நிச்சயமாக உருவாக்கி கொள்ளாதால் வேண்டும். ஏன் தெரியுமா? தேடல் என்பது எப்பொழுதுமே வாழ்க்கையில் மிக மிக முக்கியம். ஏனென்றால் ஒரு விஷயம் தேடிக்கொண்டே இருந்தால்தான் நம் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் முன்னேற முடியும். தேடாமல் சோம்பேறித்தனமாக உட்கார்ந்து கொண்டு என் வாழ்க்கையில் கஷ்டம் வந்துவிட்டது, இனிமேல் எனக்கு முன்னேற்றம் கிடையாது என்று அப்படியே சோர்ந்து விட்டால் நமக்கு எதுவுமே நம் வாழ்க்கை பயனற்றதாக மாறிவிடும். அதனால் என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையை பயனுள்ளதாக்குவதும் பயனற்றதாக்குவதும் உன்னுடைய சிந்தனையில் தான் இருக்கிறது. நான் சொல்லிவிட்டேன் என்றால் அடுத்த முயற்சி நீ செய்ய வேண்டும். அடுத்த முயற்சி நீ செய்தால்தான் நான் உனக்கு அருள் புரிக்க முடியும். ஏனென்றால் நான் உன் இல்லத்திற்கு வர வேண்டும், நீ என்னை வழிபட வேண்டும். என் அன்பு என்ன, என்னுடைய அருள் என்ன, என்னுடைய பண்பு என்ன, அப்படி என்று அனைத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை பற்றி நீ தெரிந்து கொண்டால்தான் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதை இதில் மட்டுமல்ல எதிலுமே நீ கற்றுக்கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் எதுவுமே தெரியாமல் சில விஷயத்தை செய்கிறோம் என்றால் நிச்சயமாக அது கஷ்டத்தில் தான் போய் முடியும் என்பதை மறந்து விடாதே. நான் உனக்கு உதவி செய்கிறேன், உன்னுடன் வருகிறேன், நீ எங்கு சென்றாலும் என்னை கூட்டி செல் என்று நான் சொல்லியிருக்கிறேன். எப்பொழுதும் உனக்கு பாதுகாப்பாக இந்த அன்னை வாராகி அன்னை, வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு என்றுமே வழிகாட்டியாக அமைந்து உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுத்து, செல்வத்தை கொடுத்து, செழிப்பை கொடுத்து, மாற்றத்தை உருவாக்க மகாலட்சுமி சொரூபமாக உன் இல்லத்திற்கு வரப்போகிறேன். உன் கடன் பிரச்சனை, பணம் பிரச்சனை, உறவு பிரச்சனை எதுவாயினும் நான் உனக்கு சரி செய்து கொடுக்கிறேன். உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி நான் சொல்லும் முறையில் நீ வழிபட வேண்டும். நாணயத்தை வாங்க இந்த தொலைபேசியின் மூலியமாக நீ பெற்றுக்கொள். ஒவ்வொரு வீட்டிலும் இல்லத்தில் மகிழ்ச்சிகள் வர இந்த மங்கள வாராகி தாயானவள் உன் இல்லத்தில் காலடி எடுத்து வைக்கக்கூடிய நேரம் மாற்றம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு, செல்வம் உண்டு, செழிப்பு உண்டு, அனைத்திலும் உயர்வு உண்டு என்பதை மறந்து விடாதே. பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் அனைவருக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து 8 கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.